40வது முறையாக செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நீதிமன்றம் அளித்துள்ளது. நீதிபதி அல்லி அவர்கள் கடைசி முறையாக உண்மைகளை செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கூறாமல் இருந்தால் இனி நீதிமன்ற காவல் 3 மாதங்கள் 4 மாதங்கள் வரை நீட்டிக்கப்படலாம், ஏன் வருடக்கணக்காகவும் நீட்டிக்கப்படலாம் என்பதற்கேற்ப தற்பொழுது நீதிபதி அல்லி அவர்கள் கடும் கோபத்துடன் கூறியுள்ளதால் செந்தில் பாலாஜி அவர்களது குடும்பம் தற்பொழுது கண்ணீருடன் நீதிமன்ற வாசலில் நின்றுள்ளது. கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டத்திற்கு விரோதமாக பணப்பரிவர்த்தனை செய்ததன் காரணமாக இரவோடு இரவாக செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். தற்பொழுது வரை நீதிமன்ற காவலில்தான் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற செந்தில் பாலாஜி அவர்கள் அவரது தம்பி அசோக்குமார் அவர்கள் கைது செய்யப்படும் வரை செந்தில் பாலாஜி சிறையில்தான் இருப்பார், ஜாமீன் வழங்க முடியாது என்று அமலாக்கத்துறை வழக்கறிஞர் துஷார் மேத்தா அவர்கள் நீதிமன்றத்தில் வாதாடிய நிலையில் இன்று வரை அவரது தம்பி எங்கே இருக்கிறார் என்றும் தெரியவில்லை. தேடப்படும் நபராகத்தான் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி அவர்கள் உண்மைகளை கூறினால் மட்டும் ஜாமீனோ அல்லது விடுதலையோ செய்ய முடியும் என்று அமலாக்கத்துறை தரப்பிலிருந்தும் நீதிமன்றத்தில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் தங்களது உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட 8 மாதங்களாக நீதிமன்றத்தில் போராடி வருகிறார். ஆனால் திமுகவை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பல மாதங்கள் சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி இனி வருடக்கணக்காக சிறையில் இருக்கக்கூடிய நிலைமை உருவாகும் என்பதற்கேற்பதான் தற்பொழுது செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்னும் 2 நாட்களில் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் உண்மைகளை கூறாமல் விட்டால் அடுத்த ஹியரிங்கில் செந்தில் பாலாஜி அவர்கள் நீதிமன்ற காவல் மாத கணக்கில் நீட்டிக்கப்படலாம், வருடக்கணக்கில் நீட்டிக்கப்படலாம் என்ற தகவலால் திராவிட முன்னேற்ற கழகமும் செந்தில் பாலாஜியின் குடும்பமும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் தங்களது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தால் ஜாமீன் கிடைத்துவிடும் என்பதற்கேற்ப தனது ராஜினாமா கடிதத்தையும் தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று வரை புழல் சிறையில்தான் அடைக்கப்பட்டிருக்கிறார். பொறுத்தது போதும், உண்மைகளை கூறினால் செந்தில் பாலாஜி அவர்களது உயிருக்கு ஆபத்தாகும் என்பதற்கேற்பதான் தற்பொழுது வரை உண்மைகளை கூறாமல் தனது குடும்பத்திற்காக மௌனமாக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தால் அவர் உண்மைகளை கூறுவார் என்பதை கமெண்ட் மூலமாக கூறுங்கள்.